கிட்டத்தட்ட vijay tv வந்து அப்படி மாறிடுச்சு. ஸோ இப்போ இன்னைக்கு வெளியில போன பல பேர் வந்து அவங்க மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. priyanka அடிக்கிறது இல்லை. ஆக்சுவலாக சசிகுமார் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகராக வர வேண்டியவர். இந்த படம் வந்து இண்டஸ்ட்ரியில் ரொம்ப பிரமாதமாக சொல்கிறாங்க.
ஆமா.
அந்த படத்தின் மேடையிலேயே வந்து இவரை பற்றி அவர் சொல்லிட்டார். ajithெல்லாம் வந்து ஒன் டேக் தான் போயிட்டே இருப்பார். இல்லை தீபாவளி கொண்டு வந்துடணுங்கிற முயற்சியில் தீவிரமாக இருக்காங்க.
ஓ.
விக்னேஷ் சிவன் வேணான்னு சொல்லிட்டு இவர்கிட்ட வந்து மாட்டிட்டாங்க. jayemravi மீது மிகப்பெரிய தவறு இருக்குது.
ஆமா.
எப்பவுமே டியூன் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் என்னத்தை எழுதினாலும் அது வந்து ஹிட் ஆயிரும்.
ஆ.
இப்போ இந்த பாடல் வந்து பிச்சுட்டு போகுது.
இப்போ ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கிறது வந்து vijay டிவில இருக்க cook with comaliன்ற ஷோ வந்து ஒரு ஒரு நல்ல பேர் வாய்ந்த ஷோ தான். ஸ்டார்டிங்ல உள்ள வந்த நிறைய நடிகர்கள் வந்து வெளியேறினாங்க. ஏன்னா மீடியா மேஷன் வந்து போனதுக்கு அப்புறம் அது சரியில்லை, நிறைய கிளாஷஸ் இருக்குன்னு நாஞ்சில் விஜயன் அண்ணால இருந்து சில பேர் மாறிட்டே இருந்தாங்க.
ம் ம்
இப்போ manimegalaiயும் வந்து அவுட் ஆஃப் the show ஆயிட்டாங்க. ஏன்னா அங்க இருக்கிற ஆங்கருக்கும் எனக்கும் ஒரு சண்டைன்ற மாதிரி பயங்கரமா ஒரு பூமா தான் இருக்கு. ஸோ அதை பத்தின விஷயம் தெரிஞ்ச எங்களுக்கு சொல்லுங்க சார்.
அவங்க சொல்றது priyanka வை தான் அவங்க சொல்கிறாங்க.
ஏன்னா அவங்க மட்டும் தான் அங்க ஆங்கரா இருக்காங்களா, அதனால எல்லாத்தோட டார்கெட்டும் இப்ப priyanka தான்.
ஆமாம்,
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும்.
இல்லை அது ஒரு சந்தனத்தை வந்து இங்கே தான் கொஞ்சம் தடவிக்கலாம், அவ்வளோதான்.
ஆ,
உடம்பு முழுக்க தடவி நிற்க முடியாது இல்லை.
கரெக்ட்.
கிட்டத்தட்ட vijay tv வந்து அப்படி மாறிடுச்சு.
ம் ம்.
நீங்கள் எந்த நிகழ்ச்சியை பார்த்தாலும் அதில் வந்து priyanka இருக்காங்க.
ஆமா,
அது ஒரு கட்டத்தில் போர் அடிக்கும். அது வந்து நிர்வாகத்துக்கு தெரியுதா தெரியலையான்னு நமக்கு தெரியல.
கரெக்ட்.
ஒரு ஒரு நிகழ்ச்சியிலையும் ஒவ்வொருத்தர் இருந்தால் தான் அதில் வந்து ஒரு சுவாரஸ்யம் இருக்கும்.
ஆமா
எல்லாத்துலேயும் ஒரே ஆளே வந்து ஹோஸ்ட் பண்ணாங்கன்னா அது எப்படி இருக்கும்னு தெரில.
ஆமா.
பட் இப்போதைக்கு ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க வந்து எல்லாத்துலேயும் அவங்கள பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ manimegali மாதிரி, இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பாவனா அவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க.
ஆ,
அவங்க வெளியில் போனதுக்கு இவங்க தான் காரணமாக இருந்திருக்காங்க.
ஆமா
ஸோ இப்போ இன்னைக்கு வெளியில் போன பல பேர் வந்து அவங்க மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஆமா, கரெக்ட்.
அது அந்த டாமினேஷன். நான் இங்கே இருந்தேன்னா நான் தான் ராஜாவாக இருப்பேன்.
ஏன்னா இந்த மாதிரி manimegali இஷ்யூ வந்த உடனே அனிதா சம்பத்தும் ஸ்டோரியில வந்து போட்டிருக்காங்க, கர்மா ஹேஸ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு அதே விஷயத்த டினோட் பண்ற மாதிரியே போட்டிருக்காங்க.
ரிப்பீட்ஸா? ஆ ஆ ஆ
அப்ப அந்த ஒரு பர்சன் நிறைய பேருக்கு ப்ராப்ளமா இருந்திருக்காங்களான்ற கொஸ்டின் மார்க் எல்லாருக்கும் இருக்கு.
இல்லை, இது வந்து இப்போ vijay tv நிர்வாகத்தில் இல்லை, ஓரளவுக்கு செல்வாக்குள்ள பல பேர் பல இடங்கள்ல அப்படி தான் நடந்துக்கிறாங்க.
ம். ஓகே.
இது ஒரு சினிமா கம்பெனியில் இருக்கான்னா இருக்குது, ஒரு பத்திரிகை ஆஃபீஸில் இருக்கான்னா இருக்குது.
ம் ம்.
ஒருத்தரால் வந்து பல பேர் பாதிக்கப்படுவாங்க, மன உளைச்சலுக்கு ஆளாக இருப்பாங்க, சொல்ல முடியாமல் அங்கேருந்து வெளியில் ஓடி இருப்பாங்க.
ஆமா,
ஆனால் இது வந்து இப்போ அதெல்லாம் வந்து ஏதோ ஒரு ஆஃபீஸு மக்களுக்கு தெரியாது.
கரெக்ட்.
ஆனால் இது மக்கள் பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. இங்கே வந்து இந்த ஓவர் டாமினேஷனுங்கிறது மக்கள் மத்தியில் போச்சுன்னா அது இந்த டிவிக்கே பெரிய சிக்கலில் முடிஞ்சிடும்.
ம்.
திடீர்னு வந்து அந்த ரேட்டிங்லாம் குறைஞ்சிதுன்னு வைங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு பெரிய கஷ்டமாக போய் மாறிடும்.
ஆமா, கரெக்ட்.
பட் அதுக்குள்ள நிர்வாகம் முழிச்சுக்கணும். அதுதான் இப்போ இவங்க அடிக்கிறதெல்லாம் எச்சரிக்கை மணி தான்.
ஓகே.
priyanka வை அடிக்கிறது இல்லை, vijay டிவியை ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கிறாங்க, பார்த்துக்குங்க அப்படின்னு.
ஆ, அடிக்குது. ஓகே. அண்ட் அதே மாதிரி நந்தன் படத்தோட ட்ரெய்லரும் ரிலீஸ் ஆயிருக்கு சார், அது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அதை பத்தி உங்களோட பெர்செப்ஷன் எப்படி இருந்தது?
ஆக்சுவலாக சசிகுமார் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகராக வர வேண்டியவர்.
ம்.
தமிழ் சினிமாவில் இன்னைக்கு டாப்பில் ஒரு 7 பேர் இருக்காங்கன்னா அந்த 7 பேரில் ஒருவராக இருக்க வேண்டியவர் தான் சசிகுமார்.
கண்டிப்பா சார்.
அவருக்கு நடுவில் வந்து தாரை தப்பட்டைன்னு ஒரு படம் ஒன்று அவருடைய குருநாதர் பாலாவை வச்சு பண்ணார்.
ஆமா. ம்.
அந்த படம் வந்து டிசாஸ்டர்.
ஆமா.
அதில் வந்து ஒரு பெரிய தொகையை அவர் இழந்தார். அப்புறம் ஏற்கனவே ஒரு சொந்த படம் எடுத்த வகையில் மதுரை அன்புட்ட ஒரு பெரிய தொகை கடன் வாங்கியிருந்தார்.
ம் ம் ம்.
ஸோ அதெல்லாம் அதில் ஏற்பட்ட நெருக்கடி, அவருடைய நெருங்கிய உறவினர் ஒருத்தர் இறந்தது.
ம்.
இப்போ இந்த கடனை நாம் அடைச்சே ஆகணும்னு அவர் ஓட ஆரம்பிச்சது.
ஓ. ம்.
அப்போ என்ன பண்ணிட்டாருன்னா, பணம் கொடுத்தா போதும், அது கதை எந்த கதையாக இருக்கட்டும் எந்த டைரக்டராக இருக்கட்டும், நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு பணத்துக்காக இறங்கினார்ல, வர்ற படமெல்லாம் ஃப்ளாப் ஆகி போச்சு.
ஓகே. ஆமா.
ஃப்ளாப் ஆகி அவரை கொண்டு வந்து இன்னும் தரைமட்டமாக்கி விட்டுருச்சு.
கரெக்ட்.
இப்போ அவர் மீண்டும் ஜெயிச்சு அவர் வருவதற்கான சூழலுங்கிறது அந்த அயோத்தியிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு.
ம் ம்.
அயோத்தி படம் ஒரு வெற்றி படம்.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து கருடன் படம், அதில் வந்து ரொம்ப முக்கியமான ரோல்.
கருடன். ஆமா.
அதில் சசிகுமாருக்கு மிகப்பெரிய பேர்.
கரெக்ட்.
ஸோ அப்படியே அவர் வெற்றியின் வரிசை வந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்.
இந்த படம் வந்து இண்டஸ்ட்ரியில் ரொம்ப பிரமாதமாக சொல்கிறாங்க.
ஆமா.
நந்தன் படம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது, இது ஷூர் ஹிட்டுங்கிற அளவுக்கு இண்டஸ்ட்ரியில் பேசுகிறாங்க. எல்லாருக்குமே படம் நிறைய பேர் பார்த்துட்டாங்க.
ஓ, ஓகே.
பார்த்துட்டு ஒரு அல்டிமேட்டான படமாக இது இருக்கும்.
ஆ.
முக்கியமாக பாலாஜி சக்திவேல்லாம் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காரு.
ஆஹா.
சசிகுமார் வந்து அந்த கிளைமாக்ஸ் காட்சியில் வந்து நீங்கள் அழாமல் வரவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு சசிகுமாருடைய பர்ஃபார்மன்ஸு. ஆமாம்.
அண்ட் அதே மாதிரி ajith சாரோட படம் வந்து தீபாவளி டைம்ல ரிலீஸ் ஆகுது அப்படின்னு நம்ம ஸ்டார்டிங்ல பேசியிருந்தோம் சார்.
ம் ம்
இப்போ அகைன் பொங்கலுக்கு போஸ்ட்போன் ஆகுதுன்ற மாதிரி ஒரு செய்தியும் பரவிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை, இல்ல தீபாவளிக்கு வந்துருமா?
இல்லை, தீபாவளி கொண்டு வந்துடணுங்கிற முயற்சியில் தீவிரமாக இருக்காங்க.
ஓகே.
இப்போ அந்த கம்பெனி தரப்பில் வந்து எப்படியாவது தீபாவளிக்கு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய முழு மூச்சான வேலையாக இருக்குது.
ம்.
இயக்குனர்கிட்டையும் சொல்லிகிட்டே இருக்காங்க, பாஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க, சீக்கிரம் பண்ணுங்க சீக்கிரம் பண்ணுங்க, தீபாவளிக்கு வந்துடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே. ம்.
இந்த டைரக்டர் கையில் தான் இருக்குது. டைரக்டர் ஓடணும் வேகமாக.
ஓகே. ஓகே.
அதுதான். மகிழ் திருமேனியை பொறுத்தளவுக்கு தெரியும் உங்களுக்கு.
கண்டிப்பா.
ஏற்கனவே உதயநிதியை வச்சு ஒரு படம் ஒன்று பண்ணார், கலகத் தலைவன்.
ம். ஆமா ஆமா.
அந்த படத்தின் மேடையிலேயே வந்து இவரை பற்றி அவர் சொல்லிட்டார். அவர் ரொம்ப ஸ்லோ, எடுத்துகிட்டே இருப்பார் எடுத்துகிட்டே இருப்பார், ஒரு கட்டத்தில் போதும் நாங்களாக நிறுத்தணும் அப்படின்னாரு.
ஆ ஆ. ம். ஓ.
நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா இன்ட்ரோல் வரைக்கும் சூப்பராக இருக்கும்.
ஓகே.
இன்ட்ரோலுக்கு பிறகு பயங்கர சொதப்பலாக இருக்கும்.
ஓகே.
என்னென்னா அவங்க வந்து எடுத்த வரைக்கும் போதுங்க, சீக்கிரம் முடிங்கன்ட்டாங்க.
ஓகே. ஒரு பெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டே இருப்பார்.
இது நீங்கள் எடுத்த காட்சியை திரும்ப திரும்ப எடுக்கிற குடும்பம் இருக்குல்ல, அது வந்து நடிக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம்.
ம்.
அது வந்து ஒன் டேக் ஆர்டிஸ்ட்லாம் இருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
கரெக்ட். ம்.
ajithெல்லாம் வந்து ஒன் டேக் தான் போயிட்டே இருப்பார்.
ஓ.
அவரை வந்து நீங்கள் எடுத்ததே திரும்ப மறுபடியும் எடுக்கிறது, மறுநாள் வந்து எடுக்கிறது, எடுத்த காட்சியை எடுத்து மறுபடியும் ஃபைன் டியூன் பண்ணுறது, இதில் வந்து டென்ஷன் ஆயிடுவாங்க.
ஆ.
ஸோ கிட்டத்தட்ட அப்படி ஒரு டைரக்டர் தான் இதில் வந்து மாட்டிட்டார்.
ஆமா. ஆமா.
அதாவது பிசாசுக்கிட்ட தப்பி வேற எதுட்டு கொல்லிவாய் பிசாசிட்ட போய் மாட்டின கதையா விக்னேஷ் சிவன் வேணான்னு சொல்லிட்டு இவர்கிட்ட வந்து மாட்டிட்டாங்க.
ஓகே. ஆமா.
அதனுடைய விளைவை வந்து இப்போ நிமிடத்துக்கு நிமிடம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க கம்பெனியில்.
ஓகே. ஓகே.
ஏன்னா சூழ்நிலை கருதி ஒரு டைரக்டர் வேகமாக போகணும்.
கரெக்ட்.
அந்த கம்பெனியே ஏற்கனவே டவுன்ஃபாலில் இருக்காங்க.
ம் ம்
இந்தியன் டூலெல்லாம் மிகப்பெரிய அடி அவங்களுக்கு.
ம்.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு படம் குறித்த நேரத்தில் வர்றது தான் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமா.
இதில் வந்து ஒரு பெரிய சிக்கல் என்னென்னா, படத்தை நெட்ஃப்ளிக்ஸுக்கு விற்றுட்டாங்க.
ஓ.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தீபாவளிக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணுங்கிற மாதிரி தான் அக்ரிமெண்ட்டு.
ஓகே.
இங்கே தீபாவளி தாண்டி ரிலீஸ் பண்ணால் பேசின அமௌண்ட்டை அவங்க கொடுக்க மாட்டாங்க.
கரெக்ட்.
ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் டைரக்டர் எடுத்து சொல்லியும் அவர் ரொம்ப சுலபமாகவே இருக்கார்.
ஸ்லோவா தான் இருக்காரு. நான் இப்படித்தான் போவேன் அப்படி.
அது என்ன அதுதான் அவர் வேகத்தோடு அப்படியே நான் அவர் ரசித்து ரசித்து பண்ணிட்டு இருக்காரு.
பட் ஸ்டில் அதே நம்பிக்கையோட ajith சார் ரசிகர்களும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க சார்.
ஆமாம், மேக்ஸிமம் தீபாவளிக்கு வந்துடும்.
அண்ட் வந்துரும்ல சார்?
ஆனால் ஆமாம்,
ஓகே. அண்ட் jayemravi சாரோட இஷ்யூஸ் வந்து நிறைய பேசிட்டோம். பட் ஸ்டில் இப்போ அஃபிஷியலாக அவங்க சைட்ல இருந்து சில ரிப்ளைஸ் ஜெயம் ரவியோட கன்ஃபர்மேஷன் வந்துச்சு. அதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி ஆர்த்தியும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க சார். லைக் என்ன மட்டும் இல்லை, இது ஃபுல்லாவே jayemravi சார்ந்து எடுத்த முடிவு தான் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் ஆர்த்தி மேலதான் தப்புன்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாம் இப்போ இவரு தான் தப்போ அப்படின்ற மாதிரி ஒரு ஆசிலேஷன் இருக்கு. ஸோ இதை பத்தின ஏதாவது கிளாரிஃபிகேஷன் கிடைக்குமா சார்?
இல்லைங்க, தவறு வந்து ரெண்டு பகுதியிலையும் இருக்குது.
ஓ,
ஆக்சுவலாக ஒரே அடியாக வந்து நம்ம ஜெயம் ரவியை குறை சொல்ல முடியாது, ஒரே அடியாக ஆர்த்தியையும் குறை சொல்ல முடியாது.
ஆர்த்தியும் சொல்லுங்க. ம் ம்
இவங்களை பொறுத்தளவுக்கு பயங்கரமான சந்தேகம் jayemravi மேலே வந்துருச்சு. அது அந்த சந்தேகம் வந்து ஒரு நள்ளிரவில் கதவு தட்டி பார்க்குற அளவுக்கு மாறிடுச்சுன்னு சொல்கிறாங்க.
ம். ஓ.
இவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்காருன்னா இவங்க சொல்லாமல் அங்கே போயிட வேண்டியது. இப்போ அவுட்டோரில் அவர் இருக்காருன்னா இவங்க திடீர்னு சொல்லாமல் போய் கதவு தட்டுறது, உள்ளே போய் உள்ளே வேறு யாராவது இருக்காங்களான்னு தேடுறது.
ஓகே.
ஸோ இந்த அளவுக்கு இவங்க போயிருக்காங்க. அதே நேரத்தில் அவங்க தரப்பில் சில பேர் நம்மகிட்ட சொன்ன தகவல் என்னென்னா, இப்போ ஆர்த்தி சொல்லலை, பட் ஆர்த்திக்கு நெருக்கமான சில பேர் நம்மகிட்ட பேசுனாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் ஒரு பாடகியோட ஜெயம் ரவிக்கு ஒரு தொடர்பு இருக்குது, அந்த பாடகியோட தான் அவர் வந்து கிட்டத்தட்ட 3 மாதமாக கோவாவில் தங்கியிருக்காரு.
ம்.
ஸோ இதன் காரணமாக தான் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய விரிசல் இருக்குது.
ஓகே.
பட் இதை வந்து இவங்களால வெளியில் சொல்ல முடியல அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்.
அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் jayemravi மீது மிகப்பெரிய தவறு இருக்குது. ஏன்னா இப்போ 2 குழந்தைகள் இருக்காங்க.
ஆமா. குழந்தைங்க இருக்காங்க.
நீங்கள் அந்த குழந்தைகள் இருக்கும் பொழுது நீங்கள் மனைவியை விட்டுட்டு இன்னொருத்தரோட நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு.
தப்பு. ஆமா.
சினிமாவில் வந்து ரொம்ப சகஜமான விஷயமா இருக்குன்னு சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா ஏதாவது ஒரு கமிட்டி வந்து வாங்க விசாரணைக்கு என்ன போகிறாங்களோன்னு.
ஆமா.
ஆனால் நான் பார்த்த வரைக்கும் இது கொஞ்சம் சகஜமாக தான் இருக்குது.
ஆமா.
அப்படி இருந்தாலும் நீங்கள் சினிமாவுக்கு அப்பாற்பட்டவங்க ஆர்த்தி, அவங்க ஒரு சினிமா நடிகை கிடையாது.
கண்டிப்பா. ம்.
அவங்க ஒரு குடும்பத்துலேருந்து அவங்கள கல்யாணம் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாரு. அப்போ வந்து அவங்க உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கணும், பல விஷயங்கள் இருக்குது.
கண்டிப்பா.
அவங்க ஏன் சந்தேகப்பட்டாங்கங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல, அது வந்து இதுதான்.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனையாகவும் இருக்குது.
ஓகே. ஓகே.
இப்போ இதை வந்து எப்படி சரி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா அந்த புண்ணு வந்து செப்டிக் ஆயிடுச்சு.
ஆமா.
இதுக்கப்புறம் அதை வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது ரெண்டு குடும்பத்துக்குமே.
ம்.
இப்போ ரெண்டு குடும்பமுமே என்ன பண்ணுறாங்கன்னா எப்படியாவது அதை சால்வ் பண்ணி மறுபடியும் இந்த குழந்தைகளுக்காக சேர்த்து வச்சணும்லாம் நினைக்கிறாங்க.
ஓகே. ஓகே.
பட் அதை தாண்டி போயிருச்சு பிரச்சனை.
ஓகே. ஸோ பட் ஆனா ரசிகர்களுமே அது நடுவுல வந்து அது பொய்யா ஆயிரணும், சேர்ந்துருவாங்கன்ற நம்பிக்கையில தான் இருந்தாங்க. பட் ரெண்டு பக்கத்துல இருந்த கன்ஃபர்மேஷன் வந்தப்புறம் இன்னும் கொஞ்சம் எல்லாருக்கும் ஹார்ட் பிரேக்கிங்கா தான் இருக்கு.
ம்
பட் ஸ்டில் நீங்க சொன்ன மாதிரி சேர்ந்துட்டாங்கன்னா ஹோப்ஃபுல்லி சந்தோஷம் தான்.
ஆமாம்.
அண்ட் இப்போ ரீசெண்டா ஒரு சாங் கூட ட்ரெண்ட் ஆச்சு சார், கோல்டன் ஸ்பாரோ அப்படின்ற சாங். தனுஷ் சார் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. பட் அதோட லிரிக்ஸ் வந்து தனுஷ் சாரோட பையன் தான் எழுதியிருக்காருன்ற ஒரு தகவல் வந்துச்சு. இப்போ லிரிசிஸ்டா உள்ள கொண்டு வந்திருக்காரு. அடுத்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா போக வாய்ப்பு இருக்கா?
அதாவது vairamithu ஒரு முறை சொன்னார், திரைப்பட பாடல் எழுதுவதற்கு கவிஞனாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, ஆனால் அவன் கவிஞனாக இருந்தால் தப்பு இல்லைன்னு எழுந்தார்.
ஆ. ம், ம்.
ஸோ அதுதான் இப்போ இவர் எழுதுகிற பாடலில் என்ன இலக்கிய தரமெல்லாம் இருக்க போகுதுன்னா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம். ம். ஆமா.
ஏதோ ஒன்று எழுதியிருக்கிறாரு.
ஆமா.
எப்பவுமே டியூன் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் என்னத்தை எழுதுனாலும் அது வந்து ஹிட் ஆயிரும்.
கரெக்ட்.
இப்போ ஒய்தீஸ் புலவர்னு ஒரு பாட்டு, அதுதான் இப்போ தமிழ்லேயே மிகப்பெரிய ஹிட் அடித்த பாட்டு.
ஆமா.
அதில் என்ன இருக்குது வரி? ஒன்றுமே கிடையாது.
எதுவுமே இல்ல. ஆமா.
அப்புறம் அந்த போக போக தூரம்னு என்னென்னமோ எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து வரிகள் கணக்குலேயே நீங்கள் சேர்க்க முடியாது, கவிதை கணக்குலேயும் வராது அதெல்லாம்.
ஆமா.
ஆனாலும் டியூன் வந்து சில பாடல்களை தூக்கிட்டு போயிடும்.
ஆ.
இப்போ இந்த பாடல் வந்து பிச்சுட்டு போகுது, ஒரு மிகப்பெரிய ஹிட்டாக அது மாறி இருக்கு.
ஓகே.
அவரும் பாடலாசிரியராக அப்போ உள்ளே வந்துட்டார்.
ம்.
ஒரு முறை இதே vairamithu என்ன பண்ணார், ஒரு ஃபங்க்ஷனில் பேசும்போது இந்த படத்தில் அந்த படத்தில் யாரோ ஒருத்தர் புதுசாக எழுதியிருக்கிறார், இவரை சேர்த்து தமிழ் சினிமாவில் 8324 கவிஞர்கள் இருக்காங்கன்னு அவர் ஒரு கணக்கு ஒன்று சொன்னார்.
ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு கவிஞர்கள் உள்ளே வர்றாங்க போகிறாங்க, அவங்க யார் நீண்ட காலம் நிலைத்து நிற்கிறாங்கங்கிறது தான் முக்கியமானதாக இருக்குது.
ஆ. கரெக்ட்.
பட்டு தனுஷ் எப்படி பாடல் எழுதுறதா ஒரு பொயட்டா மாறினாரோ அவருடைய மகனும் இன்னைக்கு பொயட்டா மாறி இருக்காரு.
ம்.
பட் என்ன இருந்தாலும் சினிமா ரத்தம் இல்லை, அது வந்து சினிமாவை நேசிக்கும், சினிமாவை காதலிக்கும் வந்துட்டார் உள்ள.
ம். ஆமா. ம்.
இதற்கப்புறம் அவர் ஃபைன் டியூன் ஆகி நாளைக்கு சொல்ல முடியாத ஒரு மிகப்பெரிய இயக்குனராக மாறலாம், நடிகராக மாறலாம்.
ஆமா. ஆமா.
யாருக்குள்ள என்ன இருக்குன்னு கண்டோம்.
கரெக்ட்.
ஆமாம்.
அண்ட் ஸ்டில் அதே மாதிரி vijay சாரோட பையன் வந்து டைரக்டர் ஆக போறாருன்ற விஷயம்லாம் கேள்விப்பட்டோம் சார். பட் இப்போ வந்து இந்த வாட்டர் பாக்கெட் சாங்ல ஹிட் ஆன சந்தீப் கூட வந்து கமிட் ஆயிருக்காருன்ற மாதிரி ஒரு விஷயமும் வெளி வந்துச்சு. அதுக்கப்புறம் அது அப்படியே அமுங்கிருச்சு. அது எந்த அளவுக்கு உண்மை இல்லை, அதை பத்தின அடுத்த ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. ஸோ அதை பத்தின அப்டேட் ஏதாவது தெரியுமா சார்?
இல்லை, லைக்கா நிறுவனம் வந்து அவர் கொடுத்த ஆப்ஷன்லாம் நிறைய.
ஓகே.
இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ vijay பையன் இயக்குன படம் அப்படின்னு நாளைக்கு அது வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அது மேலே ஒரு ஈர்ப்பு மக்களுக்கு வந்துடும்.
ம். பூம் இருக்கு. ஆமா.
ஏன்னா என்ன பண்ணியிருக்காருன்னு பார்க்கலாம் அப்படின்னு.
பார்க்கணும். கரெக்ட்.
அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த பட்ஜெட்லாம் அவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணவே இல்லை.
ம்.
நீங்கள் ஒரு நடிகரை சொல்லுங்கள், நாங்கள் அவரை கமிட் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் அவர் வந்து தேடி தேடி சின்ன சின்ன நடிகர்களாக பார்க்குறாரு.
ஓகே.
அது என்ன காரணம்னு எனக்கு புரியல. அவர் வந்து என் கதைக்கு இவங்க போதும் சார் அப்படின்ட்டு ஹரிஷ் கல்யாண் அந்த மாதிரி அந்த ரேஞ்சு கவின் மாதிரி நடிகர்களாக பார்க்குறாரு.
ஓகே. ம். ஆ.
அப்புறம் ஒரு கட்டத்தில் அந்த கதையை அவர் திரும்ப திரும்ப ரெடி பண்ணி ரெடி பண்ணி ரெடி பண்ணி மறுபடியும் மாற்றிட்டே இருக்காரு. அப்போது டைம் இழுத்துக்கிட்டே இருக்குது.
ம்.
இவங்க பேசின நடிகர்கள் அடுத்தடுத்து போயிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ இன்னும் அவர் ஒரு முடிவுக்கே வரலைங்கிறாங்க லைக்காவில்.
ஓகே.
அவர் வந்து சார் நான் பிரமாதமாக ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி அது எனக்கே திருப்தியான பிறகு நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம ஷூட்டிங் போகலான்னு அவர் சொல்லிட்டாரு.
ம். ஓகே.
அவருக்கு ஆஃபீஸ் போட்டு கொடுத்துருக்குறாங்க.
ஆ.
ஆனால் என்னென்னா அவருடைய எளிமையை ரொம்ப வியக்கிறாங்க. இப்போ லைக்கா தரப்பில் நம்ம பேசும்போது சார் அவ்வளோ பெரிய நடிகரோட பையங்கிறதே அவர் மண்டையிலே இல்லை சாருங்கிறாங்க.
ஆ. அடடா! ஆ.
காலையில் வந்து ஒரு சாதாரண ஒரு ஸ்விஃப்ட் காரில் வருவார் சார், அவரே ஓட்டிகிட்டு வருவார்.
ம்.
வந்து எல்லாரோடையும் உட்காந்து பேசிகிட்டு இருப்பார். யூனிட்டு சாப்பாடு தான் பெருசாக அங்கேருந்து வரணும் இங்கேருந்து வரணும்லாம் அவர் சொல்கிறதே கிடையாது.
ம்.
எல்லாருக்கும் என்னவோ அதுதான் சாப்பிட்றாரு. ரொம்ப அர்ப்பணிப்போட வேலை பார்க்குறாரு சார், ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
அடடா!
அதான் அவர் வந்து நாளைக்கு ஒரு சின்ன நடிகரோட தான் ட்ராவல் பண்ண போகிறார். அது யாருன்னு இது வரைக்கும் தெரியல.
கரெக்ட். ஓகே.
ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறாங்க. பட் அவர் என்ன முடிவு எடுத்துருக்கிறாருங்கிறது வர்ற வரைக்கும் அது தெரியாது.
ஓகே. ஒரு அஃபிஷியல் நியூஸ் வர வரைக்கும் நம்ம ஓகே. பட் இப்போ வரைக்கும் நம்ம பார்த்ததுல சார், vijay சார் ஆகட்டும், ajith சார் ஆகட்டும், vijay Sethupathi, இவங்கெல்லாம் ஒரு ஜானர், ஒரு ஜென்ரேஷன்னா இப்போ அப்படியே அடுத்த ஜென்ரேஷனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இவங்களோட ஜென்ரேஷன் ஆஃப் சினிமா எப்படி இருந்துச்சு நம்ம பார்த்துட்டோம். பட் இப்போ இது டிரான்ஸ்ஃபர் ஆகிற ஜென்ரேஷன் எப்படி இருக்கும்னு ஒரு பெர்செப்ஷன் நமக்கு இருக்கும்ல, உங்களுக்கு அது எப்படி இருக்கு சார்?
ஆமாம், இல்லை நிச்சயமாக அது ஒரு ஆர்வம் இருக்குது.
ஆ.
ஏன்னா இப்போ இன்னைக்கு இருக்கிற பசங்களுடைய தாட்ஸே வேறையாக இருக்குது.
ஆமா.
அதான் ரீல்ஸு யுகத்துக்கு வந்துட்டோம் நம்ம.
ஆமாமா.
அதான் எல்லாமே வந்து அப்படிங்கிறதுக்குள்ளே பறந்து போயிட்டே இருக்கணும்.
கரெக்ட்.
அதுதான் அவங்களுடைய தாட்ஸாக இருக்குது. ரொம்ப ஹெவி வெயிட்டெல்லாம் அவங்களுக்கு தாங்கவே தாங்காது எப்போவுமே.
ம். ம்.
அது அது கால மாற்றம் தான். நீங்கள் அன்னைக்கு பாசமலர் பாகப்பிரிவினையெல்லாம் பார்த்த ஆட்கள் தானே. இப்போ அடுத்து அப்படியே மாறி மாறி இன்னைக்கு வேற ஒரு இடத்துக்கு நம்ம வந்துட்டோம்ல. ஸோ அப்போ வந்து காலங்கள் மாற மாற படங்களுடைய தன்மையெல்லாம் மாறிக்கிட்டே இருக்குது.
ஆமா, ஆமா. ம்.
இப்போ இந்த தலைமுறை வந்து என்னத்தை கொடுக்க போகுதுன்னு தெரியல. ரொம்ப ஆர்வமாக இருக்குது.
Okay sir, and as usual நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்த மாதிரி எங்களுக்கு கேள்விக்கான எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக பதில் சொன்னீங்க சார். அண்ட் இதே மாதிரி இன்னொரு சூப்பரான இன்டர்வியூல திருப்பி மீட் பண்ணலாம். Thank you so much for your time sir.
நன்றி நன்றி.
Thank you.